நாகை மாவட்டம் கீழ்வேலூரை அடுத்த அத்திப்புலியூர் கிராமத்தில் பழமை வாய்ந்த சிவகாமி சமேத சிதம்பரேஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தில் திருக்கல்யாண வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. வசந்த மண்டபத்தில் எழுந்தருளிய சிதம்பரேஸ்வரர் சுவாமிக்கும் சிவகாமி அம்பிகைக்கும் திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது. முன்னதாக மேளதாளங்கள் முழங்க பக்தர்கள் சீர்வரிசை எடுத்து வந்தனர். அதன் பின்னர் சுவாமிகளுக்கு பட்டு வேஷ்டி, அங்கவஸ்திரம், பட்டுப்புடவை சாத்தி புரோகிதர்கள் நலுங்கு வைத்தனர். பின்னர் வேத மந்திரங்கள் முழங்க மாலை மாற்றும் வைபோகமும் அதனைத் தொடர்ந்து மாங்கல்யம் கட்டும் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் வேத மந்திரங்கள் முழங்க சிதம்பரேஸ்வரர் சுவாமி சிவகாமி அம்பிகையின் கழுத்தில் மாங்கல்ய தாரணம் கட்டி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். அதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.